நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல மீண்டும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை என்ற தகவல் வெளியாகியிருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
பெங்கல் புயல் காரணமாக தமிழ்நாட்டில் இன்று 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் இன்று 20 சென்டிமீட்டர் மழைக்கு மேல் பெய்யக்கூடும். மேலும் புதுச்சேரி மாநிலத்திற்கும் இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரிக்கு கிழக்கே 180 கிலோமீட்டர், சென்னைக்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவில் பெங்கல் புயல் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த புயல் கரையை கடக்கும் பொழுது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இடையிடையே 90 கிலோமீட்டர் வேகத்தில் சூறை காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சோ வந்து பாத்தீங்கன்னா இன்று பெங்கல் புயல் கரையை கடக்கிறதுக்கு இருக்கு. இந்த புயலானது தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே 190 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. இதன் காரணமாக தமிழகத்துல 7 மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ரொம்பவே மழை அதிகமாக பெய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சூறாவளி காற்று வீசும். சோ பொதுமக்கள் அனைவரும் வீட்டுக்குள் பாதுகாப்பாக இருக்கும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.